ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எஸ்பிஓவில் new microtask கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம Instagram இல் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்போது டாஸ்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த இடத்துல நம்பர் ஒன் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நிறைய டேப்ஸ் ஓப்பன் இருந்தால் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த இடத்த கிளிக் பண்ணி உங்கள் ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணிக்கோங்க. ஸோ எனி டைம் நீங்கள் டாஸ்க் பண்ணும்போது இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ ஓகே, இப்போ நம்ம ஐடியை லாகின் பண்ணிடலாம். ஸோ எந் எந்த ஐடிக்கு நம்ம டாஸ்க் பண்ண போகிறோமோ ஸோ அந்த ஐடியை கரெக்டாக நம்ம வந்து லாகின் பண்ணிக்கணும். ஸோ லாகின் ஆகிட்டு ஸோ அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துட்டு இந்த பேஜ் ஓகேவா. ஸோ இதில் தான் இந்த பேஜில் தான் உங்களுக்கு இருக்கும் டாஸ்க்கு. ஸோ அதை டச் பண்ணிவிட்டு டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன், எப்போ டாஸ்க் பண்ணும்போது இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கண்டிப்பாக நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க, பண்ணாமல் பண்ணாதீங்க. ஓகேவா? ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஓகே டீம் மெம்பர்ஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது.
ஓகேவா? ஸோ இதில் வந்து கொடுத்துருக்கதை ரீட் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்க இமேஜ் வந்து அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஸோ நீங்கள் டாஸ்க் பண்ண போகும்போது அந்த டைமில் என்ன இமேஜ் இருக்கோ அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு இப்போ கொடுத்துருக்க இமேஜ் அப்படின்னா இந்த இமேஜ் தான் கொடுத்துருக்காங்க. Okay, done. Step two வந்து நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான். அந்த இமேஜ் டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம போஸ்ட் போடணும். அது மாதிரி கீவேர்ட்ஸ் மாற்றிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி உள்ள பழைய கீவேர்ட்ஸ் கொடுக்காதீங்க. இதில் என்ன கீவேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம ஆட் பண்ணணும். அது அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பர், சரியா? ஸோ இதுவுமே காப்பி பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ண போகிறோம். சப்போஸ் இந்த நம்பர் வந்து நம்மகிட்ட இது கொடுக்கறதுனாலும் நம்ம கொடுத்துக்கலாம். இது கம்பெனியோட நம்பர். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய ஓன் நம்பர் கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம். ஸோ ஓகேவா? ஏன்னா நியூ மெம்பர்ஸ் வந்து நீங்கள் என்ன நம்பர் கொடுக்குறீங்களோ அதில் வாட்ஸ்அப் பண்ணி உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரில கொடுத்துருக்காங்க. நம்ம போஸ்ட்டாக தான் போடணும். ஸ்டோரிஸ் அண்ட் ரீல்ஸ் எல்லாம் போடக்கூடாது. அதே மாதிரி நம்ம போட்ட போஸ்ட் வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கு டெலீட் பண்ணக்கூடாது. ஸோ இப்படிலாம் பண்ணோன்னா நமக்கு அமௌண்ட் ஆட் ஆனாலும் அது வந்து டெபிட் டெபிட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம டாஸ்க் பேஜில் போய் எல்லாமே சப்மிட் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம இமேஜ் வந்து டவுன்லோட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஹேஷ்டேக்கை வந்து நம்ம வந்து காப்பி பண்ணிடலாம் அங்கே பேஸ்ட் பண்ணுறதுக்காக. காப்பி பண்ணியாச்சு. ஓகே, ஸோ நமக்கு தெரியும் Instagram இல் இந்த ப்ளஸ் சிம்பிள், Instagram light தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதில் நான் சொல்லித்தரேன். இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணிட்டோம். டச் பண்ணிட்டோன்னா நம்மளுடைய நம்ம டவுன்லோட் பண்ணது பே இது இமேஜ் ஏதோ அதுதான் ஷோ ஆகுது. ஸோ அது ஓகே தான். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம்.
ஸோ இது வந்து கட்டான மாதிரி ஷோ ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா, ஸோ நான் லைட் யூஸ் பண்ணுறதுனால நான் அதில் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுறேன். நார்மல் Instagram யூஸ் பண்ணுறவங்க அதிலே போய் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த ஃபோட்டோ இது வந்து இன்ஷாட்டு, சரியா? இன்ஷாட் யூஸ் பண்ணி நான் அந்த ஃபோட்டோ எடுக்கிறேன். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம வந்து கேன்வா அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு இந்த ஒன் பாயிண்ட் ஒன் இதை நான் டச் பண்ணுறேன். ஸோ அந்த பிக்சர் வந்து கரெக்டாக இன்ஸ் நமக்கு Instagramல போடுற அளவுக்கு இதாயிடுச்சு. ஸோ நான் இதை டிக் கொடுத்துட்டு நான் இதை வந்து சேவ் பண்ண போகிறேன்.
Once upon
okay, நான் இன்ஷாட்டில் போயிட்டு அதை சேவ் பண்ணிட்டேன். ஸோ அந்த பிக்சரை நான் இதில் கொண்டு போட போகிறேன். நீங்கள் வந்து Instagram நார்மல் Instagram use பண்ணுறீங்கன்னா அதிலே போய் நீங்கள் வந்து அதை ரீசைஸ் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ இப்போ பாருங்கள், நான் ஃபர்ஸ்ட் எடுத்த பிக்சர் எனக்கு சைடெலாம் கட்டான மாதிரி இருந்து நான் இன்ஷாட்டில் போயிட்டு அதை ரீசைஸ் பண்ணிவிட்டு நான் இதில் வந்து போட்டிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த பிக்சர் டாப் டு பாட்டம் எல்லாமே கிளியராக ஷோ ஆகுது. இந்த மாதிரி கிளியராக ஷோ ஆகணும். அப்போ தான் அங்கே சப்மிட் பண்ணும்போது நம்மளுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, இதில் நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இங்கே வந்து நம்ம அங்கே காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணணும். இதை பற்றி ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு வேர்ட்ஸ் ஓனாக எழுதணும். அதுக்கப்புறம் அவங்க கொடுக்க அந்த வாட்ஸ்அப் நம்பர் இங்கே போடணும். ஸோ அதெல்லாம் போட்டுட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, நான் இப்போ அந்த பிக்சர்ஸ் பத் அந்த போஸ்ட்டை பற்றி ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு வார்த்தை எழுதணும். ஸோ நான் அதை எழுதியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே காப்பி பண்ண இந்த இந்த பாயிண்ட் இது கண்டிப்பாக இருக்கணும். Details WhatsApp your name and qualification to this number. இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும் போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அதுக்கு கீழே வந்து அங்கே கொடுத்துருந்த அந்த ஹேஷ்டேகு, ஸோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் எல்லாமே நான் டைப் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ நான் வந்து இதை சப்மிட் பண்ண போகிறேன். ஷேர் ஷேர் பண்ணிட்டேன். இது ஷேர் ஆகிட்டு, ஓகேவா? நான் கொடுத்துருக்கிறது கீழே இருக்குது, ஷேர் ஆகிட்டு. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னுடைய ஹோமில் போக போகிறேன். இதில் போயிட்டு ஜஸ்ட்டு நான் ரீஃப்ரெஷ் பண்ணி விட்ருக்கேன். ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள், நான் இப்போ ஜஸ்ட் நான் ஷேர் பண்ணது இருக்குது. ஸோ அதை நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த மோர் ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த மோர் இதை டச் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் ஃபுல்லும் ஷோ ஆகும். இதில் ஏதாச்சும் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த மேலே இருக்க அந்த மூணு டாட் இருக்குல்ல, அதை டச் பண்ணி எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போயிட்டு நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நெக்ஸ்ட் லைனில் கொடுக்குறேன் இந்த சூன் டீட்டெயில்ஸ் இதை.
ஸோ நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லைனில் கொடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா இதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன். எடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்த டச் பண்ணி லிங்க் லிங்க்குன்னு இருக்குல்ல, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். லிங்க் காப்பி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம எதில் போயிட்டு ட்ரைனிங் டாஸ்கில் போயிட்டு டுடே டாஸ்கில் போயிட்டு இல்லை டைம் கோ டு டாஸ்க்குன்னு போயிட்டு இதில் நமக்கு டைமிங் ஓடும். இது முடிஞ்சதான் பேஸ்ட் பண்ண முடியும்.
இந்த டிஜிட்டல் உலகத்தில்.
ஓகே, நமக்கு டைமிங் முடிஞ்சு. ஸோ இப்போ கோ டு டாஸ்க் பேஜ் கொடுத்தாச்சு. இதில் நம்ம என்ன சோஷியல் மீடியா யூஸ் பண்ணோம்? Instagram. ஸோ அங்கே நம்ம காப்பி பண்ண அந்த லிங்க் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிட்டோம். அங்கே எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம இங்கே அப்லோட் பண்ணணும். ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட் இதை ஜஸ்ட் அப்படியே கிளிக் பண்ணோன்னா நமக்கு இதில் ஷோ ஆகும். அது கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் வரல. ஜஸ்ட் ஒன் செகண்ட் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரேன். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. ஒன் செகண்ட் நான் எடுத்தேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்ததும் நம்ம இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். செலக்ட் கொடுத்தோன்னா நமக்கு ஜேபெக், இது முக்கியம், ஜேபெக்கில் வரணும். ஒரு சிலவங்க பிஎன்பியில் வந்துட்டு எரர் வருதுன்னு சொல்கிறாங்க. அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் நம்ம சப்மிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்களா, டாஸ்க் சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட் ஆகிடுச்சு. ஸோ இப்படி தான் உங்களுடைய மைக்ரோ டாஸ்க் Instagramல பண்ணணும். நான் Instagramல லைட்டில் பண்ணியிருக்கேன். ஸோ நார்மல் Instagramல பண்ணுறவங்க அந்த பிக்சரை வந்து ரீசைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அதிலே அதில் க்ராப்பின் ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் அதில் போய் பண்ணிக்கலாம். ஸோ நான் Instagram லைட்டில் வந்து அதில் இல்லை. ஸோ நான் வந்து இன்ஷாட் யூஸ் பண்ணி அதை வந்து Instagramக்கு மாடலுக்கு அதை கொண்டு வந்துட்டு நான் வந்து இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த எரருமே வரல பாருங்கள், கரெக்டாக சப்மிட் ஆகிட்டு. ஸோ இப்போ வந்து இதில் வந்து பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் நம்ம செக் பண்ணிக்கலாம் அமௌண்ட் ஆட் ஆயிருக்கான்னு. எஸ், அமௌண்ட் ஆட் ஆயிருக்கு. இன்றைக்குள்ள டேட்டில் வந்து அமௌண்ட் ஆட் ஆயிருக்கு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நீங்கள் வந்து மைக்ரோ டாஸ்க் Instagramல பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.